வணக்கம் மக்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கதையின் தலைப்பு ஒரு பொழுதேனும். குரலால் உயிர் கொடுத்திருப்பது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம் வாங்க.
அத்தியாயம் 21. என்னையும் அறியாமல், என்னையும் மீறி காத்திருக்கும் கருமணிகள் கண்ணீரை உகுத்து விடுகின்றன. நாட்குறிப்பில் ஒரு பொழுதேனும். மீனாட்சியும் அஸ்வதியும் தங்கள் பயணப் பொதிகளோடு நின்றிருக்க அவர்களை வழியனுப்ப வந்திருந்தனர் சக்திவேலும் கர்ணனும். உடன் வருவதாக சொன்ன பெரியவர்கள் அனைவரையும் விமானம் புறப்படும் நேரத்தை சொல்லி வரவேண்டாம் என்று தடுத்துவிட்டு நால்வராய் வந்திருந்தனர் விமான நிலையத்திற்கு. பயணத்திற்கான அழைப்புகள் ஒலிபெருக்கியில் காற்றில் கலந்து வர அதுவரை திடமாக காட்டிக்கொண்டிருந்த மீனாட்சியின் கைகள் நடுங்கியதை இறுக பற்றியிருந்த சக்திவேலின் கைகள் உணர்ந்தன. கலங்க துடித்த கண்களை சிமிட்டி கண்ணீர் வெளியே வராமல் தடுக்க பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தாள் மீனாட்சி. புன்னகைக்க முயன்று முடியாமல் அழுகையில் வழியும் இதழ்களை பார்த்தவனின் உள்ளம் அவளுக்காக பாகாய் உருகியது. சக்தி! கண்ணீரை அடக்கிய அந்த குரல் அவனையும் கலங்க வைத்தது. என்னடா? நெருங்கி தோளோடு சேர்த்து அணைத்து கொண்டு கேட்க, சக்தி! ஒவ்வொரு எழுத்துக்கும் இடையே கண்ணீர் வழிந்தோடியது. என்ன வச்சிருக்காளா மீனாமா சக்திக்கு? ஆழ்ந்த குரலில் சக்திவேல் கேட்க, அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு, கிளம்பணும். மூக்கு நுனி சிவக்க சாய்ந்திருந்த தோளில் இருந்து முகத்தை நிமிர்த்தி பார்த்து சொல்ல, ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. வார்த்தைகளின்றி போனது சக்திவேலுக்கு. தொண்டையை கவ்வி பிடிக்கும் இத்தனை அழுத்தத்தை இதுநாள் வரை அனுபவித்ததே இல்லை இருவரும். அடுத்தடுத்து மற்ற பயணங்களுக்கான அறிவிப்புகள் வந்த வண்ணம் இருக்க தவியாய் தவித்தது இருவருக்கும். குட்டிமா, என்னடா? சக்திவேல் தாளமாட்டாமல் முகத்தை கைகளில் ஏந்தி கேட்க அணை கட்டியிருந்த கண்ணீர் வழிந்து அவன் கைகளில் சிதறியது. அவன் கண்களை பார்த்தபடியே இரு பக்கமும் தலையை அசைத்து நான் போக மாட்டேன் என்பது போல மீனாட்சி சொல்ல, என்னடா குட்டிமா பண்ற? இந்த உன்னோட ஆம்பிஷன்டா, நீ போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கு, இப்படி அழலாமா என்று அவள் கண்களை துடைத்தபடி சக்திவேல் கேட்க, சட்டென்று அவன் கைகளை தட்டிவிட்டவள் தன்னையும் மீறி வழியும் கண்களை துடைத்து கொண்டு, போடா, உனக்கு என் கூட இருக்கணும்னு ஆசையே இல்லை, என்னை துரத்தி விட்டா போதும்னு நிம்மதியா இருக்க, உனக்கு என் மேல லவ்வே இல்லை, போடா போடா போ என்று சொல்லிக்கொண்டே அவன் மார்பில் கைகளை வைத்து அடிக்க அத்தனையும் வாங்கி கொண்டவன் இறுக்கமாய் அணைத்து கொண்டான். சில நொடிகள் அவன் மார்பில் முகத்தை புதைத்து அழுது தீர்த்தவள் சட்டென்று நிமிர்ந்து, எல்லாரும் இருக்காங்க, பப்ளிக்ல கட்டுப்பிடிக்காதீங்க என்றாள் கோபமாக அவன் அணைப்பில் இருந்தபடியே. யார் இருக்காங்களா, யாருக்கு தெரியுமா என்று சிறு சிரிப்போடு சக்திவேல் கேட்க சுற்றி பார்த்தால் தான் இருக்கும் சூழலை. பேசியபடி அவளை அழைத்து வந்திருந்தான் ஒரு ஓரமாக. சுவருக்கும் ஏதோ ஒரு பொருளுக்கான விளம்பர பலகைக்கும் இடையே இருந்த சிறு இடைவெளியில் அவளை நிறுத்தி இருக்க அணைத்து இருந்தான் சக்திவேல். அடுத்த அறிவிப்பு செவிப்பறையை கிழித்து கொண்டு கேட்க வழிந்த கண்ணீரை துடைக்கக்கூட முடியாமல் தலையசைத்தவள் இறுக்கமாய் அணைத்து விடுவித்தாள் முகத்தை கைகளால் துடைத்து கொண்டு.
உன்னோட இத்தனை வருஷ போராட்டத்துக்கான முதல் வெற்றி. படிக்கிறதுக்கு காலேஜ் கூட போகக்கூடாதுன்னு சொன்ன ஒரு சமுதாயத்திலேருந்து வெளியே வந்து படித்து ஊரை விட்டு ஊர் வந்து வேலை பார்த்து இப்போ அதில் பெஸ்ட்டாக செலக்ட் ஆகி நாடு விட்டு நாடு பறக்க போகிற. உனக்கு பின்னாடி வரப்போகிற உன் ஊரை சேர்ந்த நிறைய பேருக்கு, முக்கியமாக கேர்ள்ஸ்க்கு நீ ஒரு லிவிங் எக்ஸாம்பிள் தான். இன்னும் நிறைய தூரம் பறந்து போ. நீ போகிற பக்கம் எல்லாம் உன் கூடவே நானும் வருவேன். Go fight and win, you can Meenamma. அழுகையால் முகத்தில் ஒட்டி கொண்டிருந்த முடிக்கற்றைகளை விலக்கி காதோரம் சேர்த்தபடி சக்திவேல் சொல்ல கண்ணீரையும் மீறி பளிச்சென்று புன்னகைத்தது மீனாட்சியின் முகம். கைகளை இறுக பற்றியபடி அஸ்வதியின் அருகே வர மீனாட்சிக்கும் மேலாக அழுது சிவந்து முகமே வீங்கியிருந்தது அவளுக்கு. கர்ணனை பார்க்க அவன் நிலை இன்னும் மோசமாக இருந்தது. தன் வாழ்க்கையின் முக்கியமான இரு பெண்களையும் ஒரே நேரத்தில் வழியனுப்பி வைக்கிறான். இத்தனை கோடி மக்கள் இருக்கும் இந்த ஊரில் இனி அவனுக்கென்று யாரும் இல்லை என்பது போன்ற தோற்றம் வர பலமாய் அடிவாங்கியது அவன் மனம். இருவரையும் மாறி மாறி பார்த்து கண்களுக்குள் நிறைத்து கொள்ள அவன் படும் பாட்டைக் கண்டு சக்திவேலின் மனமே உருகி போனது அவனுக்காக. கர்ணனை பார்க்க இன்னும் பொங்கி வந்தது மீனாட்சிக்கு அழுகை. பல நேரங்களில் குடும்பமாய் அல்லது உறவினர்களாய் சேர்ந்திருக்கும் மக்களை பார்த்துவிட்டால் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அப்படியே போட்டுவிட்டு இவர்களை பார்க்க ஓடி வந்து விடுவான். தனிமை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியாத விஷயம் என்பது மீனாட்சிக்கும் அஸ்வதிக்கும் மட்டுமே தெரிந்த விஷயம். எத்தனையோ தொலைத்தொடர்பு சாதனங்களின் முன்னேற்றங்கள் இருந்த போதிலும் நேரில் பார்த்து பேசி தொட்டு உணர்வதைப் போல இருக்காது அல்லவா? நினைக்கவே ஆறவில்லை மனம். இப்பொழுது தானும் அழுதால் இன்னும் அவன் உடைந்து போவான் என்று மீனாட்சிக்கு நன்றாக தெரியும். சக்திவேலின் வலது கையில் இருந்த அவளது இடது கையை எடுத்து கர்ணனின் வலது கையை பிடித்து இருக்க கண்ணாடியை கழற்றி கொண்டு முகத்தை திருப்பியவன் சில நொடிகள் கழித்து தோளில் முகத்தை தேய்த்தபடி திரும்பினான். பார்த்து பத்திரமா இருக்கணும் பேபி, கொஞ்சம் பொறுப்பா இருக்க ட்ரை பண்ணு. விளையாட்டுத்தனம் வேண்டாம், நம்ம ஊரு கிடையாது. சேஃபா இரு பேபி, யார் கூடவும் சண்டை போடாத, கவனமா இருக்கணும். அச்சு, அவளை பார்த்துக்கோ, எந்த வம்புக்கும் போய் மாட்டிக்காம கூடவே இரு என்று மீனாட்சியிடம் ஆரம்பித்து அஸ்வதியிடம் முடித்தான். கர்ணனை ஆழமாக பார்த்துவிட்டு சக்திவேலின் புறம் திரும்பியவள் அவன் விழிகளை ஏறிட்டு பார்க்க அது கூறிய செய்தியை உணர்ந்து கொண்டவனாக தான் பார்த்து கொள்வதாக தலையசைத்தான் சக்திவேல். இறுக்கமான சூழல் மூச்சை அடைக்கும் போல் இருந்தது மீனாட்சிக்கு. இப்படியே கிளம்பினால் இரு ஆண்கள் மட்டுமல்லாது அஸ்வதியும் தானும் கூட தவித்து போவோம் என்பதை உணர்ந்தவளாக நிமிடங்களில் தன்னை தேற்றிக் கொண்டவள் கர்ணனின் கையை பிடித்து சக்திவேலின் கையில் வைத்து, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன், பத்திரமா பார்த்துக்கோ. அவன் கண்ணில இருந்து ஆனந்த கண்ணீர் தவிர வெங்காயம் உரிக்கிறதுக்காக கூட கண்ணீர் வரக்கூடாது, பார்த்துக்கோ என்று ஞனநமன போட்ட குரலில் கிண்டலாக மீனாட்சி சொல்ல திரும்பி கர்ணனை பார்க்க நிஜமாகவே அப்படித்தான் இருந்தது சக்திவேலுக்கு. சக்திவேலின் கையில் கர்ணனின் கை இருக்க அதன் மீது மீனாட்சியின் கை இருந்தது. சக்திவேலின் விழிகள் சென்ற அத்தனை பக்கமும் மூவரின் விழிகளும் செல்ல பக்கென்று சிரித்து விட்டனர் நால்வரும்.
என்னடி பண்ற, அவனா நீனும் கேட்க வச்சுட்டு போல இருக்கு சக்திவேல் கேட்க கர்ணனின் முகம் விளக்கெண்ணெய் குடித்தது போல் ஆனது. அதை கண்ட பெண்கள் இருவரும் அடக்க முடியாமல் சிரித்து வைக்க சூழல் சற்றே இலகுவானது. தன் மார்பில் சாய்ந்து அவன் அழுததில் இருந்த கண்ணீர் திட்டுக்களை கண்களால் காட்டியபடி, அப்போ இதெல்லாம் நடிப்பாலதா? கட்டிப்பிடிச்சு கதறி கதறி கண்ணீர் வடித்தது அத்தனையும் நடிப்பா? குடங்குடமா கண்ணீர் கொட்டுச்சே, அத்தனையும் கிளிசரினாலதா? சக்திவேல் உதடுகள் துடிக்க கேட்க இப்படி ஒரு கோணத்தில் அவனை பார்த்திடாத அஸ்வதிக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சிரிப்பு வந்தது என்றால் கர்ணன் கூட வாய்விட்டு சிரித்து விட்டான். கோபால், இல்லை கோபால், இல்லை. அந்த உண்மையை என் வாயால் எப்படி சொல்வேன் கோபால், எப்படி சொல்வேன்? அவனுக்கு சற்றும் சளைக்காமல் முகத்தை ஒருபுறம் திருப்பி கையில் வைத்திருந்த டிஷ்யூ பேப்பரால் வாயை மூடிக்கொண்டு கண்களை படபடவென்று கொட்டியபடி மீனாட்சி சொல்ல, கர்ணன் அவள் தலையை தட்டியபடி, வாளு அருந்த வாளு, கொஞ்சமேனு வாயை மூடுதான் பாரு என்று சொல்ல கடைசி அழைப்பு வந்துவிட்டது. பெரும்பாடுபட்டு கலங்கிய கண்களை அடக்கியபடி இருவருக்கும் தலையாட்டியவள் முன்னேறிச் சென்றாள். அஸ்வதியின் தலையை கைவைத்து ஆறுதலாக தடவி கொடுத்த சக்திவேல், டேக் கேர்டா என்று சொல்லி விடை கொடுக்க கர்ணன் மௌனமாக தலையசைத்து விடை கொடுத்தான். 4 ஜோடி கண்களும் அதன் எல்லைக்கு உட்பட்டு அவர்கள் உருவம் சென்று மறையும் வரை பார்த்து கொண்டே இருந்தது. குறைந்தது 10 மாதங்கள் அங்கே இருக்க வேண்டும் என்று அலுவலகத்தில் சொல்லியிருக்க, திருமணம் முடிந்த 10 நாட்களில் தன்னை விட்டு பிரிந்து செல்லும் மனைவியை கேட்டு அடப்பிடிக்கும் மனதை அடக்கி அவளையும் சமாதானம் செய்து அவள் கனவுகளை நோக்கி செல்ல கை கொடுத்தான் சக்திவேல். 2 நாட்களுக்கு முன்பாக அஸ்வதியை தன் வாழ்க்கை துணையாக நிச்சயம் செய்ததற்கு அடையாளமாக தன் விரலில் அணிவிக்கப்பட்ட மோதிரத்தை பார்த்தபடி சக்திவேலோடு இணைந்து நடந்தான் கர்ணன். விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்து இருவரும் தலையசைத்து விடைபெற்று அவரவர் பாதைகளில் தங்கள் பயணத்தை தொடங்கினர். தம் இணைகளை எண்ணிக்கொண்டே. பரிசோதனைகள் அனைத்தும் முடிவடைந்து விமானத்தில் தங்களுக்கு என்று பதிவு செய்யப்பட்ட இருக்கையில் வந்து அமர்ந்த மீனாட்சிக்கும் அஸ்வதிக்கும் ஒரு கண்ணில் அழுகை என்றால் மறு கண்ணில் வாழ்வில் சாதிக்கப் போகும் எண்ணம். மீனாட்சி நினைவுகள் எல்லாம் கொண்டவனை சுற்றி படர்ந்து கொண்டன. திருமணத்திற்கு முன்பாக ஒவ்வொரு நாளையும் பிடித்து தள்ளி கொண்டிருந்த மீனாட்சி திருமணத்திற்கு பின்பு இறக்கை கட்டி பறக்கும் காலத்தை எப்படியாவது கையில் பிடித்து விட மாட்டோமா என்று தவித்து போனாள் இந்த 10 நாட்களில். திருமணம் முடிந்து அடுத்தடுத்த குலதெய்வ வழிபாடு, விருந்துகள், மறுவீட்டு சம்பிரதாயங்கள் என்று 4 நாட்கள் சொடுக்கிடும் நேரத்திற்குள் மறைந்திருந்தது. மறுவீடு சென்ற போதும் மீனாட்சியை அனுப்ப வேண்டாம் என்று சொன்ன பேச்சியிடம், நான் பாத்துக்கிறேன், அவளோட ஆசை ரொம்ப நியாயமானது, சாதிக்க பிறந்தவ அவ, சாதிக்கட்டும், எப்பவும் அவ கூட நான் இருப்பேன், நான் பார்த்துப்பேன், நீங்க கவலைப்படாதீங்க என்று சொல்லிவிட்டான். கேட்ட அனைவருக்கும் மனம் நிறைந்து போனது. கொண்டாடி தீர்த்து விட்டாள் மீனாட்சி தன் கணவனை. 5வது நாள் பணிக்கு வரச் சொல்லி அலுவலகத்தில் இருந்து அழைப்பு வந்தது. இன்னும் 4 நாட்களில் கிளம்ப வேண்டும். அதற்கான ஏற்பாட்டிற்கு ஆவண செய்ய அலுவலகத்தில் அழைத்திருக்க மனமே இல்லாமல் கிளம்பிச் சென்றவளை இழுத்து கொண்டன அலுவலகப் பணிகள். அஸ்வதி முதல் நாள் வந்து அலுவலக வேலைகளையெல்லாம் முடித்திருக்க மீனாட்சி தனித்து வந்திருந்தாள் அலுவலகத்திற்கு. களைத்து சோர்ந்து வெளியே வந்தவளை உற்சாகமாய் எதிர்கொண்டான் சக்திவேல். அவன் முகம் முழுவதும் அத்தனை பிரகாசமாக இருக்க, இன்னும் 4 நாள்ல பொண்டாட்டி, அதுவும் புது பொண்டாட்டி கிளம்பி போக போறா. கொஞ்சமாவது அந்த கண்ணில் வருத்த தெரியுதா? எப்படி நிக்கிறான் பாரு ஜம்முன்னு. அவனை வறுத்தெடுத்து கொண்டே காரில் ஏறி அமர்ந்தவளை பார்த்து கண்களை சிமிட்டியவன் அவள் குடிப்பதற்கு நீரினை எடுத்து நீட்ட முறைத்து கொண்டே வாங்கி குடித்தவள் சாலையை நேர்பார்வை பார்த்து கொண்டு வந்தாள். ஹே வால்கனோ! சக்தி அழைக்க வெடித்து சிதறும் எரிமலை போலவே திரும்பி முறைத்தாள் மீனாட்சி. முக்கியமான ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் பேசணும். மலர்ந்த முகத்தோடு சக்திவேல் சொல்ல, என்ன என்பதாக பார்த்து வைத்தாள் மீனாட்சி. வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டான் சக்திவேல். நீங்க கிளம்புறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அஸ்வதிக்கும் கர்ணனுக்கும் நிச்சயம் பண்ணிடலான்னு பெரியவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. நீட்டி முழக்காமல் விஷயத்தை நெற்றி பொட்டில் அடித்தது போல சக்திவேல் சொல்ல, அத்தனை நேரம் இருந்த சோர்வு கோபம் எல்லாம் பின்னால் செல்ல அவனை நெருங்கி முடிந்த மட்டும் கட்டிக்கொண்டாள் மீனாட்சி. எவ்வளோ பெரிய விஷயம், சோ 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 ஹாப்பி என்று முத்தமழையில் அவனை நினைத்தவள் சட்டென்று விலகி தோளில் அடித்தபடி, இதை பத்தி உங்ககிட்ட பேசணும் நானும் எத்தனை நாள் ட்ரை பண்ணியிருக்கேன், பேச விட்டீங்களா என்ன நீங்க? சரியான திமிரு பிடிச்சவன், எல்லாம் உனக்கு தான் தெரியும், செம்ம ஹெட்வெயிட் பிடிச்சவன். மீனாட்சி திட்ட அனைத்தையும் கேட்டபடி ஆடாமல் அசையாமல் அமர்ந்திருந்தான் சக்திவேல். அவன் பேச வேண்டும் என்ற தேவை அவளுக்கு இருக்கவில்லை. அதை உணர்ந்தவனாக அவன் அமைதி காக்க தடுப்புகளை உடைத்துக் கொண்டு ஆர்ப்பரித்து வந்தது மீனாட்சி என்னும் காட்டருவி. பார்த்தாலும் பார்த்தேன், உங்க அளவுக்கு ஒரு ஹெட்வெயிட் பிடிச்சவங்கள நான் பார்த்ததே இல்லை. மனுஷனா நீங்க? உங்ககிட்ட பேச கேட்க 1000 விஷயம் யோசிச்சு வச்சிருப்பேன். அத்தனையும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்கிட்டு நீங்க நினைச்சதை மட்டும் அசால்ட்டா செஞ்சுட்டு போயிருவீங்கல்ல, என்னையும் செய்ய வச்சிடுவீங்க. சரியான ஆள் தான் நீங்க. கர்ணா அச்சு விஷயம் பத்தி உங்ககிட்ட பேசணும்னு எவ்வளவு தவிச்சிருக்கேன். அது உங்களுக்கும் நல்லா தெரியுன்றது எனக்கும் தெரியும். ஆனா நீங்க அதை பத்தி மட்டும் பேச மாட்டீங்க என்றவளை சக்தி திரும்பி பார்க்க, ஆனா உங்க கண்ணில் ஒரு ஒளியை பார்த்தேன். கண்களை சிமிட்டி மீனாட்சி சொல்ல, ம்ஹும் என்றவனின் இதழ்களில் மலர்ந்த புன்னகை. நிஜமா சக்தி, அன்னைக்கு உங்க கண்ணில் ஒரு ஒளியை பார்த்தேன், அப்படியே ஆடி போயிட்டேன் என்று சொல்ல சத்தமாக சிரித்து விட்டான். என்னமோ சொல்லுச்சு மனசு, இந்த ஹல்க் ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பா அச்சு கர்ணா கல்யாணம் நடந்துட்டோன்னு இவங்க நடத்திடுவாங்கன்னு மனசு சொல்லுச்சு. நினைச்ச மாதிரியே செஞ்சுட்டாங்க என்னோட ஹல்க் என்று சொல்லி மீண்டும் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள் சந்தோஷமாக. என்ன பண்ணீங்க? மீனாட்சி ஆர்வமாய் கேட்க, சீக்ரெட் என்றான் கண்களில் வழிந்த குறும்போடு. அவனையே ஏற இறங்க பார்த்தவள் முறைப்போடு, என்ன பொல்லாத சீக்ரெட், எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கர்ணா அஸ்வதி விஷயத்தை பத்தி உங்க வீட்டுல நான் பேச வந்த சமயத்துல எங்க மேல ஓரளவுக்கு சாஃப்ட் கார்னர் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்க விசாரிச்சிருப்பீங்க. விசாரிச்ச சமயத்துல எல்லாமே சரியா இருந்திருக்கும். உங்களுக்கும் கர்ணனை பிடிச்சிருக்கும். Because அவனை மாதிரி உள்ள ஒரு நல்ல அடிமை உங்க தங்கச்சிக்கு சிக்க மாட்டான்னு உங்களுக்கு அப்பவே புரிஞ்சிருக்கும். ஆனா ஃபேமிலி பேக்ரவுண்ட் கொஞ்சம் உதச்சிருக்கும்ல. அதை விட பெரிய ப்ராப்ளம் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப். எங்களை தெரிஞ்ச எல்லாருக்கும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தெரிஞ்சிருக்கும். அதை நல்லபடியாக எத்தனை பேர் எடுத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
என்ன பண்றதுன்னு யோசிச்சிருப்பீங்க. தலை கீழே நின்று இல்லாத மூளையை கசக்கி ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருப்பீங்க. That idea the great Meenakshi. Meenakshi நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா ப்ராப்ளமும் சால்வ். மீனாட்சியை சக்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த வீட்டில் இருந்த நல்ல பையனான கர்ணனை சக்திவேல் தன்னோட தங்கச்சிக்கு பார்த்து முடிவு பண்ணிட்டான்னு சொன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ்டு. இதுல தங்கச்சியோட பேரும் அடிபடாது, தலைவர் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுலயே தனக்கு குப்புற விழுந்த விஷயமும் வெளியே வராது, எல்லாமே பெரியவங்களா பார்த்து நிச்சயம் பண்ண மாதிரி ஆயிடும் என்று சொன்னவள் தான் சொன்னதெல்லாம் சரியா என்பது போல கணவனின் முகத்தை நேர்பார்வை பார்க்க, எப்படிடி உனக்குள்ள இப்படி ஒரு அறிவா? நீ சொன்னதெல்லாம் ஓகே, அது என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுலயே தலைக்குப்புற விழுந்த விஷயம்? யார் யாரை பார்த்து யார் யார்கிட்ட தலைக்குப்புற விழுந்தா? சக்திவேல் கிண்டலாக கேட்க, நெஜம் பாவா நெஜம், நீங்க பொண்ணுங்க கூடவே பேசாத கற்புக்கரசனா? உங்க நிழல் கூட எந்த பொண்ணுங்க மேலையும் விழுந்திருக்கானா? என்னமோ சொல்லுவாங்களே, என்ன? எஸ் எஸ், நீங்க ஒரு அல்லி ராஜாவா என்று சொல்ல பட்டென்று தலையில் கொட்டினான் சக்திவேல். தலையை தேய்த்தபடியே, சொல்றத கேளுங்க பாஸ், அடிச்சதுக்கு சண்டை போட்டா அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆயிடும். அப்பேற்பட்ட அல்லி ராஜாவான நீங்க மொத தடவை பார்த்த ஒரு பொண்ணை அவ்வளோ கிண்டலா பேசுனீங்களா? It's medical miracle. அப்போ இது ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி தானேன்னு நான் சொல்லல, உன் தங்கச்சி சொன்னா. மீனாட்சி வைத்து வாங்க, அப்படியா என்று அசால்ட்டாக தாடையை தடவியபடி அவனை பார்த்தவள், அப்போ கர்ணா கர்ணான்னு ஒருத்தர் ராத்திரி 11 மணிக்கு ஃபோன் பண்ணி என்னோட மீனு பேபிக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னது எந்த வாயா என்று கேள்வியாய் புருவங்களை உயர்த்த, அது நாரவாய் என்று மீனாட்சி சொல்ல, அப்போ இது? அடக்கப்பட்ட புன்னகையோடு சக்திவேல் கேட்க, அஸ்கு புஸ்கு சொல்ல மாட்டேனே என்று வாயாடியவளை மீண்டும் தன் தோள் வளைவில் கொண்டு வந்தவன், நீ சொன்னது எல்லாமே சரி, ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது காலத்துக்கும் உடையக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்படி ஒரு பாண்டிங் எல்லாம் ரொம்ப ரேர். I loved it. Sakthivel உணர்ந்து சொல்ல முடிந்த அளவுக்கு அவனோடு ஒன்றிக்கொண்டாள் மீனாட்சி. அதன் பிறகான நாட்கள் இன்னும் வேகமாய் கடந்தது. அவன் சொன்னது போலவே மீனாட்சி சக்திவேலின் திருமணம் முடிந்த 8வது நாள் தங்கைக்கும் கர்ணனுக்கும் நிச்சயத்தை கோலாகலமாக செய்து முடித்தான். அஸ்வதி திரும்பி வந்த பிறகு திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று பெரியவர்கள் அனைவரும் ஒரு மனதாக முடிவு செய்தனர். மனிதன் முடிவு செய்தபடி எல்லாம் நடந்துவிட்டால் இறைவன் என்று ஒருவன் இருப்பதை மக்கள் மறந்துவிட மாட்டார்களா?
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prema Kameswaran. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.